நான் புதுமை பித்தனை விரும்பி படித்தவன். புதுமை பித்தனுடைய அத்தனை கதைகளும் எனக்கு பிடித்தமானவை. என்னுடைய ஆசான்களில் ஒருவராகவே புதுமை பித்தனை நினைப்பவன். புதுமை பித்தனுடைய கதைகளிலேயே மிக பிடித்தமான கதை ஒன்று இருக்கிறது. அதன் பெயர் மகா மசானம். அப்படின்னா பெரிய சுடுகாடு, பெரிய இடுகாடு. அது என்ன ஒரு பெரிய சுடுகாடு? சென்னை நகரத்தை தான் அந்த வார்த்தைகளில் சொல்லுகிறார். சென்னை நகரம்ங்கிறது வேற ஒண்ணுமே இல்லை, ஒரு பெரிய திறந்த வெளி சுடுகாடு. அங்கே என்ன நடக்கும்? சுடுகாட்டில் என்ன நடக்குமோ எல்லாமும் அங்கே பகல்லேயே நடக்கும். என்ன செய்வார்கள்? கடைசி காரியம் செய்வார்கள். இங்கே ஒவ்வொரு நாளும் மனிதனுக்கு நடப்பது கடைசி காரியங்கள் தான். அந்த கதை எப்படி தொடங்கும்? மாலை நேரத்தில் அலுவலகம் விட்டு வீட்டிற்கு போகிறார்களே, அவர்களை பற்றித்தான் புதுமை பித்தன் எழுத தொடங்குகிறார். கதை 50-60 வருடத்துக்கு முன்னாடி எழுதப்பட்டிருக்கு. ஒரு வரி இன்னும் சென்னையில் மாறவே இல்லை. அவர் கேட்கிறார், காலையில் அலுவலகத்துக்கு போகும்போதும் அவசரம், திரும்ப வீட்டுக்கு போகும்போதும் அவசரம். அதில் திரும்பி வீட்டுக்கு போகிறதுல எதுக்கு ஏன் இவ்வளவு அவசரம்? முண்டி அடித்து எப்படியாவது மோதி ஏதாவது பண்ணி வேகமாக வீட்டில் போய் சும்மா உட்காந்துக்கிடுவான், டிவி பார்ப்போம். அதை கொஞ்சம் மெதுவாக வரலாம்ல, கொஞ்சம் நிதானமாக வரலாம்ல. வர்ற இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல நின்று ஒரு பாட்டு கேட்கலாம், ஒரு தேநீர் குடிக்கலாம், 4 பறவைகளை வேடிக்கை பார்க்கலாம், ஒரு பெரிய மலை இருக்கிறது, ஒரு நிமிஷம் நின்று பார்க்கலாம், குழந்தைகள் சாலையில் போகிறாங்க, கை அசைக்கலாம். எதுவும் கிடையாது. உடனடியாக வண்டி எடுக்கணும், எவ்வளோ வேகத்தில் இருக்கணும், எந்த சாலை விதியும் கட்டுப்படுத்த மாட்டான். வேகமாக பறந்து வீட்டுக்கு போய் மிக முக்கியமான ஒரு தேச காரியம் இருக்கிறது, டிவி ஆன் பண்ணி படுத்துக்கணும். அதை அவர் குற்றமாக சொல்கிறார். மனிதர்கள் வீடு திரும்புவதில் பதட்டமுடையவர்கள். ஒரு மனிதன் வீட்டிலிருந்து வெளியேறுவது எளிதானது, திரும்ப வீட்டிற்கு போவது என்பது எளிதான விஷயமே இல்லை. ஒவ்வொரு நாளும் வீட்டில் உள்ளவர்கள் சொல்லி அனுப்புகிறார்கள், போயிட்டு வந்துருங்க, போயிட்டு பத்திரமா வாப்பா என்று சொல்லி போனால் திரும்பி வர வேண்டும் என்கிறார்கள். போய் திரும்பி வராமல் போனவர்கள் நிறைய இருக்கிறார்கள். வெளியேறி போய்விட்டு வீட்டிற்கு வருவதற்கு பல ஆண்டுகள் கடந்தவர்கள் இருக்கிறார்கள். சில நேரம் நீங்கள் விரும்பாத காரியங்கள் நடந்தால் வராமலே போகவும் கூடும். அதனால்தான் வீடு ஒவ்வொரு நாளும் வெளியேறும் போது நல்ல விதமாக போயிட்டு நல்ல விதமாக வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த கதையில் அப்படித்தான் தொடங்குகிறது. வீடு திரும்புகிறாங்க. ஒரு ஆள் அவருடைய மகளை அழைச்சிட்டு சாலையில் ஏதோ பழங்கள் வாங்க வந்திருக்கிறார்.
அவர் வாங்கி கொண்டிருக்கும் போது புதுமை பித்தன் சொல்கிறார், ஒரு பெண் வீட்டிற்குள் இருக்கலாம், ஆனால் அவள் வெளியே அனுப்புகிற மகள் வழியாக தான் எப்படிப்பட்டவர் என்பதை உலகிற்கு காட்டி விடுவார். எப்படி காட்டுவாராம்? இந்த ஆளோட மகளுக்கு அழகா ஜடை போட்டு, அழகா பூ வச்சு, நல்ல ட்ரெஸ் பண்ணி நீட்டாக அந்த பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணை பார்த்த உடனேயே நம்ம கண்டுபிடிச்சிடலாமா, அவள் தாய் கவனமாக அவளை வளர்க்கிறார், பொது இடத்தில் எப்படி வளர்க்க வேண்டும் என்று நினைத்தோமோ அப்படி அனுப்புகிறாள் என்று. அந்த பெண்ணை நமக்கு தெரியாது, ஆனால் குழந்தையின் வழியாக தாய் எப்படிப்பட்டவர் என்று தெரிகிறது. அந்த குழந்தையும் அப்பாவும் நிற்கிறாங்க. இவர்கள் நின்று பார்க்கிற சாலையில் ஒரு பிச்சைக்காரன் செத்து கொண்டிருக்கிறான். கடைசி மூச்சு இழுத்து கொண்டிருக்கிறது. இந்த நிமிஷமோ அடுத்த நிமிஷமோ. ஆனால் அவன் உயிர் போய்விடக்கூடாது என்பதற்காக ஒரு இரும்பு கம்பியை பிடிச்சிட்டு இருக்கான். அந்த கம்பியை இறுக்க பிடிச்சிட்டு எப்படியாவது இன்னும் கொஞ்ச நேரம் வாழ்ந்துட மாட்டோமா, இன்னும் ஒரு நாள் இருந்துட மாட்டோமா, இன்னும் கொஞ்ச நேரம் வாழ்க்கை இருந்து விடாதா என்று நினைக்கிறான். பிச்சைக்காரன் தான் வாழ்க்கையில் கடைசி நிலையில் தான் இருக்கிறான். யாரோ யாசித்து பணம் போட்டால் தான் வாழ்க்கை. ஆனாலும் கூடுதலாக ஒரு நாள் வாழ ஆசைப்படுகிறான். அதுதான் வாழ்க்கை. அதுதான் வாழ்க்கையின் மீது உள்ள பற்று. இவனுக்கு உதவி செய்ய இன்னொரு பிச்சைக்காரன். அவன் இவனை பிடிச்சிட்டு சொல்றான், கொஞ்சம் லேசா மூச்சு விடுங்க, நான் மாறா தடவி கொடுக்குறேன். தடவி கொடுக்குறான். இவங்க ரெண்டு பேரையும் அந்த குழந்தை பார்த்துட்டே இருக்கு. அந்த குழந்தைக்கு என்னன்னு தெரியாது. அது அந்த பிச்சைக்காரனை பார்த்து கேட்குது, இவர் ஏன் இப்படி இருக்கிறாரு அப்படின்னு. அவன் சொல்றான், அவர் செத்துட்டு இருக்கிறாரு. செத்துட்டு இருக்கிறதுனா அப்படின்னு கேட்குது. ஏன்னா அதுக்கு தெரியாது மரணம் என்றால் என்னன்னு தெரியாது. மரணத்தின் போது ஒரு மனிதன் எப்படி இருப்பான்னு தெரியாது. இப்ப அந்த குழந்தைக்கு பிச்சைக்காரன் ஒருவர் இறந்து கொண்டிருப்பது என்றால் என்னன்னு புரிய வைக்க தெரியல. அவன் என்ன செய்யறான் அப்படின்னா, குழந்தைக்கு நடித்து காட்டினால் புரிந்து விடுமே என்று தலையை அப்படி தொங்க போட்டு நடித்து காட்டுறான். குழந்தைக்கு வேடிக்கையா இருக்கு. இன்னொரு தடவை செய்ய அப்படிங்குது. அதற்கு இறந்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியாது, மரணத்தின் வலி தெரியாது. வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கு. அப்பா வந்துடுறாரு. அதெல்லாம் பார்க்கக்கூடாது, என்ன இங்கேயே சமத்தா நின்னுக்கோ, அந்த கடையில் போய் மாம்பழம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு நடந்து போறார். அவர் போன பின்னாடி குழந்தை பக்கத்துல இருந்து பிச்சைக்காரன்ட்ட கேட்குது, இவர் சாப்பிட மாட்டாரா அப்படின்னு. சாப்பிடுவாரு, ஆனால் காசு இல்லை, நீ காசு வச்சிருக்கியா அப்படின்னு அந்த பிச்சைக்காரன் கேட்குறான். காசு இல்லை, ஆனால் என்கிட்ட ஒரு நயா பைசா தான் இருக்கு அப்படின்னு. அதை கொடு, நான் அந்த பிச்சைக்காரனுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்குறேன். குழந்தை கொடுக்குது. அவன் வாங்கி கொண்டு இந்த செத்து கொண்டிருக்கக்கூடிய பிச்சைக்காரனுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்து அவனை நலமடைய வைத்து விடலாமே, ஒரு கோவளை பால், ஒரு தேநீர் எதையாவது கொடுத்து காப்பாத்திரலாமேன்னு பார்க்குறான். இந்த குழந்தை சொல்லுது, அந்த அவனுக்கு என்ன பிடிக்கும், எனக்கெல்லாம் பொட்டுக்கடலை பிடிக்கும், அவனுக்கு பொட்டுக்கடலை பிடிக்கணும் வாங்கி கொடு அப்படிங்குது. அதுக்கு தெரியாது சாகிற மனிதனுக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று.
கொஞ்ச நேரத்தில் அவன் வரான். சாலையில் இருந்த பிச்சைக்காரன் இறந்துடுறான். இறந்து போனவனை பற்றி இன்னும் உலகம் கவலைப்படாது. இவன் அப்படியே வச்சுக்கிட்டே உட்காந்துருக்கிறான். குழந்தையோட அப்பா வராரு. வந்து அதையே வேடிக்கை பார்க்குற, பார்க்கூடாதுன்னு சொன்னல, வா போகலாம் அப்படின்னு அழைச்சிட்டு போகிறார். அப்பா மாம்பழம் வாங்கிட்டியா அப்படின்னு கேட்குது. மாம்பழம் வாங்கிட்டேங்கிறார். கொடுப்பா அப்படின்னு வாங்கி பார்க்குது. வாங்கி பார்த்துட்டு குழந்தை சொல்லுது, நல்லா வாசனையாக இருக்குல்ல அப்படிங்குது. அதோட கதை முடிஞ்சிருது. என்ன கதையின் வழியாக புதுமைப்பித்தன் சொல்றார்? மரணமே பக்கத்தில் நடந்தாலும் உலகில் வாசனை வாசனையாகத்தான் இருக்கும். குழந்தைக்கு அந்த வாசனை தெரியத்தான் செய்யும். மாம்பழத்தில் இருக்கக்கூடிய இனிமையும் மாம்பழத்தினுடைய வாசனையும் பக்கத்தில் ஒரு மனிதன் இறந்து விட்டானே என்றெல்லாம் போய்விடாது. இன்னொன்று, உலகம் குழந்தைகளுக்கு இனிமையானதுதான். பெரியவர்களுக்குத்தான் துயரம், பெரியவர்களுக்குத்தான் பிரச்சனை. இவ்வளவும் நடந்து கொண்டிருக்கும் போதும் கூட அந்த சாலையில் ஒருவர் கூட நின்று இப்படி ஒரு மனிதன் மரணம் அடைகிறானே, இதற்கு நான் காரணமா என்று யோசிப்பதே இல்லை. அதனால் தான் அந்த கதையின் பெயர் மகா மசானம். ஆனால் நம்ம ஊர்ல எல்லாம் அப்படி இல்லை. நம்ம ஊர்ல யாரோ இருந்தா, யாரோ ஒருவர் கிடந்தால் உடனே 4 பேர் போய் பார்ப்பாங்க. என்னாச்சு, ஏதாவது செய்யணுமா, உதவி வேணுமா, மருத்துவமனை கொண்டு போகணுமா கேட்பார்கள். பெரிய நகரங்களுக்கு போக போக என்ன நடக்கிறது என்றால், யாருக்கு என்ன நடந்தாலும் யாரும் கவலைப்பட மாட்டார்கள். கவலைப்படாததோடு இப்படியெல்லாம் நடக்கிறதே என்று யோசிக்க கூட மாட்டார்கள். நான் என்ன பிச்சைக்காரனா, நான் என்ன தெருவிலையா கிடக்கிறேன், நான் வசதியாக தானே இருக்கேன், நான் ஏன் உன்னை பற்றி கவலைப்படணும்? நிச்சயமாக நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லைதான். ஆனால் நீங்கள் மனிதர், பக்கத்தில் இருப்பது அக்கிரணை பொருள் என்று பேதம் இருக்கிறது இல்லையா? அந்த வீதியில் இருக்கக்கூடிய விளக்கு கம்பம் வெறும் பொருள், அது கவலைப்படாது. நீங்கள் உயிருள்ள மனிதர். உங்களுக்கு இருக்கக்கூடிய விசேஷமே அடுத்தவனுடைய கஷ்டத்தை புரிந்து கொள்ள முடியும், அடுத்தவனுடைய மனதை புரிந்து கொள்ள முடியும், முடிந்தால் அவர்களை சந்தோஷப்படுத்த முடியும், உதவி செய்ய முடியும். அதனால் தான் மனிதன் ஆறறிவு பெற்றவன். ஆனால் நீங்க என்ன நினைக்கிறீங்க, எதுக்கு அதை செய்யணும்? இந்த கதை 50 ஆண்டுகளாக தமிழ் சமூகத்திற்கு ஒரு உண்மையை சொல்லிக்கொண்டே இருக்கிறது. நண்பர்களே, நீங்கள் பெருநகரத்திற்கு போகும்போது எச்சரிக்கையாக இருங்கள், அன்போடு இருங்கள். எல்லாவற்றையும் தாண்டி குழந்தைகளை கொஞ்சம் குழந்தைகளாகவே இருக்க விடுங்கள், அவர்களை பெரியவர்களாக்காதீர்கள். எல்லாம் தாண்டி சாலையில் வசிக்கக்கூடிய மனிதனாக இருந்தாலும் அவனும் நம் சகோதரன் தான். அவனுக்கு நடந்தாலும் மரணம் மரணம்தான். ஒரு பிச்சைக்காரனுக்கு இன்னொரு பிச்சைக்காரன் தான் துணையாக இருக்கிறான். சாலையில் இருக்கக்கூடிய வேறு யாரும் இல்லை என்று. நான் இலக்கியம் கற்றுக்கொண்ட போது நல்ல கதை படித்தேன். அந்த நல்ல கதையின் வழியாக ஒரு பெரிய எழுத்தாளனை கண்டுகொண்டேன் என்று நினைக்க மாட்டேன். வாழ்க்கையை கற்றுக்கொண்டேன். வாழ்க்கை இப்படிப்பட்டதுதான் என்று புரிந்து கொண்டேன். வாழ்க்கை அப்படி என்னையும் ஒரு நாள் கொண்டு போய் வைக்கும் என்று தெரியும்.
நான் சென்னைக்கு வந்தபோது எதுவும் இல்லாமல் தான் வந்தேன். நான் என்னுடைய படிப்பை என் தந்தையாரிடம் கொண்டு போய் கொடுத்தேன். நீங்கள் என்ன படிக்க வைக்க முடியுமோ அதை நான் படித்து முடித்து விட்டேன். இனி எனக்கு எந்த படிப்பும் தேவையில்லை. நான் வெறும் ராமகிருஷ்ணன். படித்து பட்டம் வாங்கிய எந்த பதவியும் எனக்கு வேண்டாம். எல்லாம் எங்கள் அப்பா கையிலே கொடுத்துட்டேன். சென்னைக்கு வந்தேன். சென்னை என்னையும் இப்படித்தான் வரவேற்றது. நானும் ஒரு பாலத்தடியில் தான் தங்கினேன். நானும் ஒரு தெருவாசி தான், நடைபாசைவாதி தான். எனக்கு அதனால் அந்த மனிதனை எளிதாக புரிந்து கொள்ள முடிகிறது. அவன் எனக்கு கொஞ்சம் முன்னால் வந்தவன், அவ்வளவுதான். ஏன் இப்படி எங்களை போன்ற கலைஞர்களை, எழுத்தாளர்களை இந்த உலகம் வீதியில் எந்த உதவியும் இல்லாமல், எந்த விதமான ஈவும் இல்லாமல் அலைய விடுகிறது என்றால் உலகம் அப்படிப்பட்டதுதான். புதுமைப்பித்தன் தான் சொல்லுவார், கருணை என்பது நம் ஊரில் கிழங்கின் பெயராக மாறிவிட்டது என்று. அது கிழங்கின் பெயரா என்ன? இல்லை, மனதில் சுரக்கிற விஷயம். மனது கருணையோடு இருக்க வேண்டும், மனதில் கருணை பொங்க வேண்டும். எல்லாமும் இல்லை, எல்லாமும் சுயநலம், எல்லாமும் அவரவர் நலம். எல்லோருக்கும் இருப்பது தன் வாழ்க்கை, தன் பிள்ளைகள் மட்டும்தான். அப்படி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை, உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையை பொத்தி பாதுகாத்து வளர்த்து விட முடியாது. அவர்கள் தனி உலகத்தை சேர்ந்தவர்கள் அல்ல, அவர்கள் இந்த உலகத்தை சேர்ந்தவர்கள் தான். நீங்கள் எதை அவர்களுக்கு கற்றுத்தர மறுக்கிறீர்களோ, அடையாளம் காட்ட மறுக்கிறீர்களோ, அதை உலகம் ஒரு நிமிடத்தில் அடையாளம் காட்டி கொடுத்துரும். ஆபாசமே கூடாது, ஆபாசமான உடை அணியக்கூடாது, ஆபாசமாக வீதியில் வரக்கூடாது, ஆபாசமாக நடந்தால் தவறு என்று 1000 தடை செய்து வைத்திருக்கிறோம். டிவி போட்டால் அடுத்த நிமிஷம் அத்தனை ஆபாசத்தையும் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துருச்சு. அது தடுக்கவே முடியலையே. நான் தானே விலைக்கு வாங்கினேன், நான் தானே சுவரில் மாட்டி வைத்திருக்கிறேன், நான் தானே அனுமதிக்கிறேன் என்றால் என் கையில் இல்லை என் வாழ்க்கை, என் பிள்ளைகள் விதி. என்னுடைய யாரையும் நான் நினைத்தபடி நடத்த முடியாது. காரணம், சமூகம், ஊடகங்கள், அதனுடைய மதிப்பீடுகள் எல்லாமும் நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக கரைபடுத்துகிற நேரத்தில் அதிலிருந்து விடுபடுவதற்கு, அதிலிருந்து மீட்சி அடைவதற்கு, அதிலிருந்து ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு புத்தகங்கள் மட்டும்தான் நண்பர்களே எனக்கு துணையாக இருக்கின்றன. புத்தகம், நான் படித்த எந்த புத்தகமும் தவறாக என்னை வழிநடத்தவே இல்லை. தவறான ஆபாசத்தை எனக்கு அறிமுகம் செய்யவில்லை. உடன் இருப்பவர்களை மோசம் செய்ய ஒரு புத்தகமும் என்னை தூண்டவில்லை. எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய நற்குணங்கள், என்னிடம் ஏதாவது நற்பெயர்கள் இருந்தால் அத்தனையும் நான் படித்த எழுத்தாளர்கள் எனக்கு தந்ததுதான், என் மொழி எனக்கு தந்ததுதான். எனக்கு தந்திருந்தால் அது உங்களுக்கும் கிடைக்கும். நீங்கள் விரும்பினால் நாளை காலையே கிடைக்கும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் கொஞ்சம் படியுங்கள், முனையுங்கள்.
உங்களிடம் தவறு இருக்கிறது என்று ஒத்துக்கொள்ளுங்கள். தவறுகளை திருத்த பாருங்கள். திருத்துவதில் நீங்கள் விரும்பினால் 100 சிறந்த கதைகளை தொகுத்திருக்கிறேன். ஒன்று இரண்டல்ல. தமிழில் புதுமை பித்தனை சொன்னேன். புதுமை பித்தனை போல 100 படைப்பாளிகள், 100 பேரையும் சேர்த்து 100 சிறந்த கதைகள் என்று ஒரு தொகுப்பு கொண்டு வந்திருக்கேன். ஒரே ஒரு புத்தகம் போதும். நீங்கள் தினம் ஒரு கதை படித்தால் கூட 100 கதை படிக்கலாம். நானே 100 நூல்களுக்கு மேலே எழுதியிருக்கிறேன். எதை நீங்கள் படித்தாலும் சரி, நீங்கள் அதில் கட்டுரை படிக்கலாம், அல்லது உங்களுக்கு வரலாறு படித்தால் வரலாறு படிக்கலாம், அல்லது பயணம் படித்தால் பயணம் படிக்கலாம், உலக இலக்கியம் படித்தால் உலகம் இலக்கியம் படிக்கலாம். நீங்கள் அதில் எதை படித்தாலும் வேறு என்ன இருக்கிறதோ இல்லையோ உண்மை இருக்கும். நான் உண்மையின் பக்கம் எப்போதும் நிற்க விரும்புகிறவன், உண்மையை சொல்ல விரும்புகிறவன். காரணம், எழுத்தாளர்களுக்கு அந்த தைரியம் உண்டு. உண்மையை உலகுக்கு அறிவிக்கவும், உண்மைக்கு பங்கம் வருகிற நேரத்தில் அதன் சார்பாக குரல் கொடுக்கவும், உண்மையை பாதுகாக்கவும், நாங்கள் உண்மையின் பக்கம் நிற்கிறோம் என்று உரத்து சொல்லவும் எப்போதும் தயங்காதவர்கள் எழுத்தாளர்கள் தான். அதனால தான் ஒரு எழுத்தாளருக்கும் யாரை பார்த்தும் ஒரு பயமும் கிடையாது. என்ன நடந்துவிடும் என்று நினைக்கிறான். அதிகாரம் அவர்களை ஒன்றும் செய்யாது. இந்த உலகில் கொலை கருவிகள் எதுவும் தடை செய்யப்படவில்லை. துப்பாக்கியை யாரும் தடை செய்யவில்லை. கத்தியை யாரும் தடை செய்யவில்லை. கவிதைகளைத்தான் தடை செய்திருக்கிறார்கள். புத்தகங்களைத்தான் தடை செய்திருக்கிறார்கள். அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு தெரியும் எது ஆபத்து என்று. ஆயுதம் அல்ல, சிந்தனைதான் ஆபத்தானது. சிந்தனையை உருவாக்குவதுதான் ஆபத்தானது. சிந்தனையில் உங்களை நான் வழி நடத்துகிறேன் என்றால் அதற்காகத்தான் சாக்ரடீஸ் கொல்லப்பட்டார். அவர் என்ன பெரிய ஆயுதம் வைத்திருந்தார் என்றோ அல்லது ஒரு பெரிய வன்முறை கருவியை கையில் வைத்திருந்தார் என்றால் அவரை கொலை குற்றம் சாட்டினார்கள்? இல்லை, சிந்திக்க தூண்டுகிறார். அதிலும் யாரை சிந்திக்க தூண்டுகிறார்? இளைஞர்களை சிந்திக்க தூண்டுகிறார். ஒருவேளை இளைஞர்களை சுய சிந்தனை மிக்கவர்களாக ஒரு சமூகம் மாற்றிவிட்டால் என்ன நடக்கும் தெரியுமா? நீங்கள் எதையும் தடுக்க முடியாது. எல்லா மாற்றத்தையும் அவர்கள் கொண்டு வந்து விடுவார்கள். ஆனால் சுய சிந்தனை இல்லாமல் அவர்களை மூளை மழுங்கடித்து அவர்களுடைய அறிவை மட்டுறுத்தி அவர்களுக்கென்று எந்த ஞானமும் இல்லாமல் செய்துவிட்டால் நாம் எதையும் அவர்களை கொண்டு சாதிக்கலாம். உலகம் அப்படித்தான் வைத்திருக்கிறது. ஆனால் அப்படி அவர்கள் விரும்பியது போல நடக்காது.